சிறுதானிய உணவு விழாவிற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் பிஏ என்எம்பி மேடம் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ள அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த சிறுதானிய உணவு விழா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மேடம் சொன்ன மாதிரி எங்களோட சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஐசிடிஎஸ்ல நாங்கள் எப்போ கண்காட்சி வச்சாலும் இந்த சிறுதானியங்களை பற்றின கண்காட்சி கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் மகளிர் திட்டத்தில் இருந்தும் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களாக அவங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு குழுவில் இருந்தும் ஒரு ஒரு ஊரில் இருந்தும் அந்த பிஎல்எஃப் மெம்பர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வ நிறைய உணவு வகைகளை செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லி டிஸ்பிளே பண்ணி அதுக்கும் மா ஜட்ஜ் பண்ணி டேஸ்ட் பண்ணி மார்க் போடுறதுக்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்குமே நிறைய இருக்குது. பட் முதல் முறையாக சத்துணவு துறையில் இதை பார்க்குறோம். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டைமே மேடம் சொன்ன மாதிரி நிறைய வகையான உணவு வகைகளை எல்லாருமே கொண்டு வந்திருந்தீங்க, ஏழு வட்டாரங்களில் இருந்துமே. ஓகே, அனைவருக்கும் எங்களோட பாராட்டுக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்கள் அப்படின்றது மேடம் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறுதானிய சர்வதேச சிறுதானிய ஆண்டா ஐநா சபை அறிவிச்சிருந்தது. அதை தொடர்ந்து தான் நம்ம எல்லா துறைகள்லையுமே இது சம்பந்தமான விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இங்கே செஞ்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, எல்லாருமே ஒரு ஒரு வட்டாரங்கள்ல இருந்தும் செஞ்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, இந்த மாதிரியான ஒரு முயற்சியை முன்னெடுப்பை உங்க வீடுகள்ல எல்லாரும் செய்யணும். இன்னைக்கு செஞ்சுட்டு திருப்பி அடுத்த வருஷம் ஒரு ஒரு வருஷமும் மேடம் தொடரும்னு சொன்னாங்க. அடுத்த வருஷம் இப்படி நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஆஃபீஸ்ல கேட்குறப்ப மட்டும் செய்யக்கூடாது. நம்ம தினமுமே வீட்டில் இந்த மாதிரியான சிறுதானியங்கள்ல உணவுகளை செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ முதல்ல குழந்தைங்களுக்கிட்ட இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த உணவு பழக்கம் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே அடிப்படையில இருந்தே கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். இப்போ குழந்தைங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளையான உணவுகளை தான் அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. பரோட்டா, பாஸ்தா, நூடுல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் தான் சாப்பிட்றாங்க. அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு நம்மளோட சிறுதானியங்களான இந்த கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, குதிரைவாலி இந்த உணவு வகைகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும். முதல்ல நம்ம வீட்டில் முதல்ல பெண்களாகிய நாம வீட்டில் செய்யணும். செஞ்சு குழந்தைங்களுக்கு அதை சாப்பிட கொடுக்கணும். இப்போ ஒரு ஒரு அரிசி வகையிலையும் எவ்வளோ வகைகள் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இங்கேயே ஒரு பெரிய உதாரணம். அவ்வளோ வெரைட்டிஸ் செஞ்சுருந்தீங்க. புட்டு, பணியாரம், அடை, அது அதுலேயே வாதநாராயணன் கீரை போட்டு, கேழ்வரகு இது முருங்கைக்கீரை போட்டு அப்படின்லாம் நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருந்தீங்க. இதை வந்து இன்னைக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடுகளில் இதை செஞ்சு நம்மளும் நம்ம குடும்பத்தையும் முதல்ல நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னாவே அதை தொடர்ந்து அந்த ஊர், அதுக்கப்புறம் அந்த வட்டாரம், அந்த மாவட்டம், மாநிலம், இந்தியா அப்படின்னு அந்த நாடு முழுவதுமே ஒரு ஆரோக்கியமானதாக மாறும். ஸோ அப்போ அந்த முன்னெடுப்பை நம்ம எல்லாரும் இங்கே எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒரு அதை வந்து ஒரு உறுதிமொழியாக ஏற்றுக்கிட்டு எல்லாரும் சிறுதானிய உணவுகளை நம்மளோட உணவுல சேர்த்துக்கணும், சிறுதானியங்களை அப்படின்றத நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்புறம் இந்த சிறுதானியங்கள்ல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நேரமின்மை காரணமா கம்பு தனியாக மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவோம். கேழ்வரகு, சோளம் எல்லா மாவையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி, இதுலேருந்து ஒரு கரண்டி, இதுலேருந்து ஒரு கரண்டின்னு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி தோசை மாவாக ஊற்றிடுவோம். சிறுதானியங்களை மட்டும் அந்த மாதிரி நம்ம செய்யவே கூடாது. எப்பவுமே சிறுதானியங்களை ஊற வச்சு அரைச்சி நம்ம எப்படி ஓவர் நைட் ஒரு ராத்திரி முழுவதும் ஃபர்மெண்ட் பண்ணி புளிக்க வச்சு அடுத்த நாள் காலையில தானே இட்லி ஊற்றுவோம் நம்ம இட்லி தோசைக்கெல்லாம். அது போல தான் சிறுதானியங்களை பண்ணணும். அப்பதான் அதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு முழுமையா கிடைக்கும். அதனால மிஷின்ல அரைச்சி வச்சு மாவா எடுத்து இன்ஸ்டன்டா யூஸ் பண்ணாம இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. நம்ம கேழ்வரகுல எல்லாம் பாருங்க, கூழ் எப்படி செய்வோம், முதல் நாளே செஞ்சு புளிக்க வச்சு அடுத்த நாள் காலையில தானே செய்வோம். ஸோ அந்த மாதிரி தான் சிறுதானிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும். ஸோ எல்லாரும் இன்னையிலிருந்து அவங்கவுங்களோட அன்றாட உணவுல ஏதாவது ஒரு சிறுதானியத்தை சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.